இந்த பார்சல் எங்கே ஓப்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸில் ஒரு ஐயா தான் கேட்டிருக்கார். வாங்க அந்த ஐயா என்னென்ன பொருள் கேட்டார்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போம். மிக்சர் கேட்டிருக்கிறார், வந்து கறித்தூள், நெஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தி இறைச்சி சரக்குத்தூள், மற்ற இது வந்து ஒடியல்மா, தட்டை வடை, மாசிச்சம்பல், மற்ற மிக்சர், மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்றுகள் கேட்டிருக்கிறார், புடோல், கத்தரி, மற்ற இது வந்து முருங்கை எல்லாம் கேட்டிருக்கார். மற்ற முக்கியமாக ரொட்டி மேக்கர் கேட்டிருக்கிறார். இவ்வளோ தான் அந்த ஐயா கேட்டிருக்கார். அதோட சில சில இன்னும் 2-3 நாற்றுகள் வந்து நாங்கள் போய் கடையில் வேண்ட வேணும். இதே மாதிரி பொருட்கள் உங்களுக்கு இந்த நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நம்ம போய் நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து என்ன சாப்பாடு செய்து காட்ட போகிறோம்னு சொன்னால் கலர் கலர் வெட்டு பலகாரம் தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த பலகாரம் எல்லாம் சின்ன பிள்ளைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவினோம். இதை வந்து நீங்கள் கலரிங் போடாமலுக்கு சுடுறேன்னு சொன்னால் நீங்கள் பிளேனாகவே சுட்டு கொள்ளலாம். இது வந்து நான் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு விருப்பமாக இருக்குமென்று தான் இப்படி கலர் போட்டு சுட போகிறேன். அதாவது பெரிய பெரிய அந்த கல்யாணோடு சாமத்தியோட அதுகள் இதுகள் எல்லாம் இப்படி கலரிங் போட்டு பிளேனான பலகாரங்கள் எல்லாம் அந்த பேக்குகளுக்கு எல்லாம் போடுவினோம். எல்லா பலகாரங்களும் போடைகளையும் இந்த பலகாரத்துலேயும் போடுவினோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி தெரியாதாக்கள் எல்லாம் தெரிஞ்சு கொள்ளுங்க. இது வந்து நான் சுகமாக தான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த பலகாரத்தை செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ ஃபுட் கலரிங் தான் நான் சாப்பாட்டு கலரிங் தான் சேர்க்க போகிறேன். வாங்க இப்போ நாங்கள் அந்த கலரிங்கள் என்னென்ன கலருகளில் செய்ய போகிறோம்னு சொல்லி நேரடியாக போகலாம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்கள் வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்களோன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வாயில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பச்சை கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். கப்பு கணக்கில் 3 கப் எடுத்துருக்கேன். 3 கலரிங் விட போகிறேன். 3க்கும் ஒரு ஒரு கப் எடுக்க போகிறேன். அதாவது தேவையான அளவு உப்பு எடுக்க போகிறேன். கலரிங் வந்து பிங்கில், மற்ற இது வந்து ஒரு எக்கெலோன்னு சொல்லி ஒரு மஞ்சள் கலர் ஒன்று எடுத்துருக்கிறேன். மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பச்சை கலர் எடுத்துருக்கிறேன். மற்ற தேவையான அளவு எண்ணெய், மற்ற அங்கால சீனி இருக்குது. இவ்வளவு வந்து எங்களுக்கு தேவையான பொருள். மூன்றே மூன்று பொருள் எங்களுக்கு இந்த பலகாரத்துக்கு ரெடி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல்ல வந்து நாங்கள் மாவை அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கொள்ளுவோம். அதில் வந்து மாவை அரைச்செடுப்போம். நாங்கள் மாவை வந்து நல்ல வடிவாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ 3 பாத்திரம் எடுத்து சரிக்கு சரியாக 3 பாத்திரத்துக்குள்ளேயும் அளவளவாக எடுத்துக்கொள்வோம். மாவை ஒவ்வொரு ஒரு கப் கணக்கில் நான் எடுத்துக்கொள்கிறேன். கையால் எடுக்கிறேன், ஒவ்வொரு ஒரு கப் கணக்கில் எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் 3க்குள்ளேயும் அளவு சரியான அளவில் மாவு எடுத்து வச்சுட்டோம். பச்சை கோதுமை மா. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உப்பு 3க்குள்ளேயும் போட போகிறோம்.
நாங்கள் உப்பை வடிவாக கலந்து விடுவோம். இதுக்குள்ள வேறு ஒன்றுமே போட தேவையில்லை. சில பேர் வந்து பாலுகளில் குழைப்பினோம். அந்த பாலுகளில் குழைச்சா அந்த மொறு மொறுண்டு பலகாரம் வராது. சில பேர் அப்பச்சோடா போடுவேன், பேக்கிங் பவுடர் போடுவேன். நான் ஒன்றுமே போடாமல் தான் இதை செய்ய போகிறேன். முதல்ல நாங்கள் ரெண்டு மாவை எங்கால தூக்கி வச்சுட்டு இந்த ஒரு மாவை குழைச்செடுப்போம். முதல்ல வந்து நாங்கள் பிங்க் கலரை குழைச்செடுப்போம். கொஞ்சமாக விட போகிறேன். ஒரு சொட்டு விட்டால் காணும். தண்ணியில் கலந்து நீங்கள் விட்டு குழைக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக விட்டுட்டு தண்ணி ஊற்றி குழைக்க போகிறேன். நாங்கள் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்செடுப்போம். கலரிங்கை வந்து நீங்கள் கூடுதலாக விடணுமெண்டா நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். ரொட்டி பருவத்தில் குழைச்செடுப்போம். பாருங்க, இந்த மாதிரி பதத்தில் வடிவாக குழைச்செடுக்கணும். இந்த வடிவாக அமர்த்தி குழைக்கணும். பார்த்தீங்களா, கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன் நான். நீங்கள் தண்ணிக்குள்ளே விட்டும் இந்த கலரிங்கை விட்டு குழைச்சி கொள்ளலாம். அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளையாக தெரியாது. இப்படி நல்ல வடிவாக அடித்து அடித்து குழைச்செடுப்பேன். மாதிரி குழைச்ச அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு வடிவாக அமர்த்தி குழைச்சா நல்ல வடிவாக வரும். இதே மாதிரியே நாங்கள் மற்றதையும் குழைச்செடுப்போம். இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு நாங்கள் மற்ற கலரை குழைச்செடுப்போம். அது வந்து நாங்கள் மஞ்சள் கலரில் குழைச்செடுப்போம். தண்ணியிலையும் கொஞ்சம் கலரிங் விட்டுருக்கிறேன். ரெண்டா இது வந்து என்ன இந்த கலரிங் வந்து மெல்லிய கலர்ன்றபடியாக தண்ணியிலையும் கொஞ்சம் விட்டு நான் மாவுக்குள்ளேயும் விட்டுருக்கிறேன். எங்களுக்கு இந்த மாவும் ரெடி ஆகிட்டுது. அதுக்கும் கொஞ்சம் எண்ணெய் பூசி அதே மாதிரி அடித்து வச்சுட்டு மற்றது பச்சை கலரை குழைச்செடுக்க போகிறோம். அது வந்து பச்சை கலருங்க வந்து தண்ணியிலேயே விட்டுருக்கிறேன். கலந்து கொண்டு இப்படியே மாவில் விட்டு குழைச்செடுப்போம். வந்து எங்களுக்கு மூன்று மாவுமே ரெடி ஆகிட்டு. சில காட்டுங்க, மூன்று கலரும் பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி. இனிமேல் வந்து நாங்கள் இதை உருட்டுக்கட்டை இதில் வச்சு நாங்கள் கட்டிங் பிள்ளைகளை எல்லாம் வெட்டி எடுப்போம். நாங்கள் ஒரு கட்டிங் பிள்ளை எடுத்துக்கொள்ளுவோம். அதில் வந்து பச்சை கோதுமைமாக கொஞ்சம் தூவிக்கொள்ளுவோம்.
அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கலர் முதல்ல நாங்கள் தட்டி வெட்டி கொள்ளலாம். முதல்ல மஞ்சள் கலரில் எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி ஒரு பாதியாக முதல்ல எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி ஒரு ரவுண்ட் ஒன்று எடுத்துகிட்டு இப்படியே வச்சு தட்டி போடுறேன். அது மா காணாண்டா நீங்கள் மேலால் மா கொஞ்சம் தூவி தூவி தட்டி கொள்ளலாம். கொஞ்சமாக மா தூவி கொள்ளுவோம். ரெண்டா ஒட்டாமல் வரும். அப்படியே வெட்டி எடுப்போம். நீங்கள் தேவைன்னு சொன்னால் இந்த கறியை வந்து கழிக்கலாம், கழிக்காமலும் வெட்டலாம், அது உங்களோட விருப்பம். இப்படியே சாதுவாக இந்த கறியாக நாங்கள் வெட்டி கழிப்போம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் இந்த கறியை கழிச்சிட்டு இப்போ இந்த மாவை நாங்கள் அதுக்குள்ளே அந்த மற்ற மாவோடு சேர்த்து பிணைஞ்சு வெட்டி கொள்ளலாம். இந்த மாதிரி இப்படி இங்கே பாருங்க, இந்த இங்கால வந்து இந்த கழிவுகளை போட்டிருக்கிறேன். கழிவு என்ன இந்த மாவோடையே சேர்த்து பிணைஞ்சு திருப்பி வெட்டி கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் வெட்டி கொள்ளுவோம். இப்படி ஒரு கொஞ்சம் பெரிய பெரிய இதாக வெட்டினோம்டா எடுக்க சுகமாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டி போட்டு இப்போ நாங்கள் இப்படியே பிளேட்டில் எடுத்து போட வேண்டியதான். கொட்டி பார்க்கலாம். நீங்கள் இப்படியே பாருங்க, இப்படியே விழும் பார்த்தீங்களா? கொஞ்சம் மா போட்டிங்கன்னு சொன்னால் தெண்டை பாட்டால் விழும்.
இதே மாதிரி நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இதே மாதிரி மற்ற கலர்களையும் வெட்டி எடுப்போம். சொன்னால் பச்சை இங்கே ரோஸ் கலர், அங்கால மஞ்சள் கலர் எல்லாமே நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இனிமேல் வந்து நாங்கள் இதை பொரிச்சு எடுப்போம். நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. ஒரு சட்டி கொண்டு வச்சு கொள்ளுவோம். அதில் தேங்காய் எண்ணெய் வந்து அளவாக பொரிக்கிற கேட்ட மாதிரி அளவாக ஊற்றி கொள்ளுங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டுக்கும். எண்ணெய் வந்து சூடாகிட்டு நாங்கள் இந்த பலகாரத்தை தூக்கி இதுக்கு மேலே போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்களா, எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. போட்ட உடனே பார்த்தீங்களோ இந்த பொங்கி கொண்டு வருது. நாங்கள் மெல்லமாக திருப்பி விடணும், டக்குன்னு கறி வீடும். பார்த்தீங்களா, அந்த பொறுமை கொண்டு வந்துட்டு பார்த்தீங்களா அந்த பலகாரம் போட்ட உடனே எப்படி வந்துருக்குன்னு பார்த்துறீங்களோ?
அப்பளம் மேலே பொருவி வந்துருக்கேன்.
அதான் அந்த அடித்து குழைக்கணும் மாவை, அப்படியே திருப்பி கொண்டே இருக்க வேணும். போட்டால் சரி, அப்புறம் ஒட்டாது. எண்ணெய்க்குள்ளே போட்டால் இப்போ இந்த ஒட்டாது. இது வந்து கிண நேரம் செல்லாது. எண்ணெய் வந்து காணா இந்த பார்த்தீங்களா அந்த எண்ணெய் வந்து டக்குன்னு அந்த பொங்கினதோட எண்ணெய் காணாத மாதிரி இருக்கும்.
ஒன்றும் காணாத மாதிரி இருக்கு.
திருப்பி திருப்பி விட சரியாக வரும். பாருங்க, நல்லா மொறு மொறுண்டு வந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும் தானே, அந்த பச்சையாக எடுக்காமல் நல்லா மொறு மொறுண்டு வேற எடுத்துக்கொள்ளுங்க. வந்து நாங்கள் எடுத்துருவோம். இப்படி எடுத்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும். இது மொறு மொறுண்டு சத்தம் கேட்கும். இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் எடுத்துக்கொள்ளுங்க. கலரை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதுவும் நாங்கள் பொரிஞ்சிட்டு எடுத்துக்கொள்ளுவோம். அதுலேயே ஒரு பக்கமாக எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்தது வந்து நாங்கள் பச்சை பொரிச்சு கொள்ளுவோம்.
அப்படியே பொங்கி கொண்டு வருது.
பார்த்தீங்களா என்ன இதாக வருது அந்த மாவிந்த பதம்.
வந்து எங்களுக்கு பச்சை கலரு நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டு அதையும் நாங்கள் எடுத்துருவோம். நாங்கள் எல்லாமே பொரிச்சு எடுத்துட்டோம் பாருங்கோ. என்ன இப்போவே பார்த்தா அப்படி இப்படியே சாப்பிடலாம், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு பக்கமாக நாங்கள் வச்சுட்டு நாங்கள் சீனி பாவு காய்ச்சி எடுப்போம். இப்படி ஒரு சட்டி கொண்டு வச்சுக்கொள்கிறேன். சீனி வந்து நாங்கள் அளவாக தான் போட போகிறோம். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவாக நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கோ. சீனி வந்து கொஞ்சமாக ஊற்றி கொள்ளுவோம். மா எடுத்த அதே ஒரு கப்பால் நான் சீனி போட்டிருக்கேன். கிணக்க சீனி நான் விட இல்லை. இந்தளவு ஒரு கப் சீனிக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். இதனால் வந்து சீனி பாவு வந்து நல்ல வடிவாக கரைய வேணும். உங்களுக்கு அந்த பதத்தை நான் காட்டுறேன். 3 கப் கோதுமை மாவுக்குத்தான் நான் ஒரு கப் சீனி எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் சீனி என்று எடுத்து போடாதீங்கோ. 3 கப்பு கோதுமை மாவுக்கு நான் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இந்த சீனி எல்லாம் வடிவாக கரைஞ்சி எங்களுக்கு அந்த பதம் பிறகுல உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அவங்கள கொதிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் வேறு ஒரு இப்படி ஒரு வேசினிலேயே நாங்கள் இந்த பலகாரத்தை எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். பார்த்தீங்களா, இப்போ மூன்றும் சேரைக்குள்ள என்ன வடிவாக இருக்குண்ணே, வடிவாக இருக்குல்ல,
நல்லா பார்க்கவே பார்த்தீங்களா, எல்லாரும் உடனே சாப்பிடுவாங்க.
இப்படியே சாப்பிடுவாங்க. மற்றது இந்த மூன்றும் சேரைக்குள்ள நல்ல கலராக இருக்குது, நான் பார்க்க வடிவாக இருக்குது. இந்த அப்படியே சேர்த்து போட்டு தான் நாங்கள் சீனி பாவு ஊற்ற வேணும். அப்போ இப்படி குளுக்குற பாத்திரமாக எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி மொறு மொரண்டு வந்திருக்கு. என்ன
நல்லா கல கல கல.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனி பாவு எங்களுக்கு வந்து தயாராகி கொண்டிருக்கும். அந்த சீனியெல்லாம் வடிவாக கரைஞ்சி கொண்டு வருது. இன்னும் எங்களுக்கு பதம் இருக்குது. பாருங்க, சீனி பாவு வந்து நல்ல வடிவாக தடிச்சு கொண்டு வந்து கொண்டிருக்குது. இப்படி எடுத்து பார்க்கல உங்களுக்கு தெரியும் அந்த பவுல்ஸ் எல்லாம் கிணக்கு வர வேணும். இப்படி பார்க்கல பாருங்க, இந்த பவுல்ஸ் வந்து இன்னும் தடிச்சு கொண்டு வர இல்லை. இந்த இப்படி இப்படி விளைக்குள்ளேயே ஃபுல்லாகவே பவுல்ஸாக இருக்க வேணும். அதான் எங்களோட பதம். இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குது. இதை வந்து நாங்கள் தண்ணியிலெல்லாம் விட்டு காட்டி உங்களுக்கு பதம் காட்டிடாது. அதனால தான் இப்படி காட்டுறேன். வேறு வேறு பதங்களை உங்களுக்கு காட்டலாம். இந்த பதம் கஷ்டம். அதனால் வடிவாக இருக்கிற மாதிரி பதத்தில் ரக்கி கொள்ள வேணும். சில பேர் வந்து இதுக்குள்ளேயெல்லாம் போட்டு கிண்டிக்கணும், அப்படியெல்லாம் போட்டு கிண்டி எடுக்க இயலாது. எங்களுக்கு சீனி பாவு வந்து ரெடி ஆகி கொண்டு வந்துட்டுது.
இந்த சீனிப்பாவை பாருங்க, நல்ல வடிவாக தடிச்சு கொண்டு வந்துட்டுது. இனிமேல் நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். அடுப்பை நிப்பாட்டலாம். அப்படியே நாங்கள் பலகாரத்துக்கு மேலே அள்ளி அள்ளி ஊற்ற வேண்டியதுதான். ஊற்றிட்டு குலுக்கி எடுக்க வேணும். ரெண்டு பேர் இருந்தால் தான் சுகமாக இருக்கும். குலுக்கி குலுக்கி நாங்கள் விட்டு கொண்டு இருக்கலாம். பார்த்தீங்களா, இதுதான் இந்த சீனி பாவுன்ற பதம். இதை விட கூட விட்டீங்களோ எல்லாம் சரி, அப்படியே இறுகி போய் நிற்கும். இந்த மாதிரி பார்த்தீங்களா. இதுக்கு பிறகு நாங்கள் இதை வடிவாக குலுக்கி எடுப்போம். இந்த சீனி பாவெல்லாம் நல்ல வடிவாக காணும் என்ன,
நல்ல அளவு.
இப்படியே காஞ்சொண்டு வருது என்ன.
அது ஒரு 5 நிமிஷத்துக்கு காஞ்சிடும்.
இப்படியே குலுக்கி போட்டு வச்சோம்னா 5 நிமிஷத்தில் காஞ்சிடும். 5 நிமிஷத்துக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன பார்த்தீங்களா, இப்போவே காஞ்சொண்டு வந்துட்டு இப்படி இருக்கட்டுக்கும் காஞ்சொண்டு விரட்டுக்குமா.
ஓகே.
பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. சீனி பாவு எல்லாம் நல்ல வடிவாக காஞ்சி நான் எப்படி வந்திருக்கேன்னு பாருங்க. இந்தா கொல கொலண்டு சத்தம் இங்கே பார்த்தீங்களா, வடிவாயம் இருக்குது. நல்லபடியாக காஞ்சி வந்துடுது. இப்படி ஒரு வேறு ஒரு வேசில் கொட்டி காட்டுறேன் பாருங்க, முறு முரண்டு பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குண்டு. இங்கே பாருங்க, இது வந்து அந்த சீனி பாவு கொஞ்சம் இப்படி வரும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. இங்கே வாங்க உடைச்சி பார்ப்போம். ஏ எப்படி மொறு முரண்டு, நல்ல மொறு முரண்டு வந்துருக்கு. இன்னும் கொஞ்சம் இப்போ கையோடு எடுத்தபடியாக இன்னும் கொஞ்சம் அப்படியே கிடந்து இறுகி கொண்டு வரும். வேறு லெவலா. சின்ன பிள்ளையெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவீங்க. இதுதான் வேலை, மதியம் இதுதான் வேலை. இனிமேல் தான் மதிய சாப்பாடெல்லாம் சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும். அது எல்லாம் எல்லாத்தையும் கலரை சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்ன மொறு மொறு. பிங்க் கலர் எல்லாமே மொறு மொறுன்னு தான் வந்துருக்குது. எப்படி அழகாக பார்த்தீங்களா, அழகாக சின்ன பிள்ளைய கண்டா கண்டிப்பாக விட மாட்டோம். எனக்கு அந்த சின்ன பிள்ளைய அந்த ஞாபகம் தான் பெருமை. இதை செஞ்சேன்டா நாங்களே சின்ன பிள்ளைகள் மாதிரி தானே இப்படி இப்படி செஞ்சு சாப்பிட்றது. பார்த்தீங்களா? ஒரு கொஞ்ச நேரம் தான் பிடிச்சது செய்கிறதுக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்கோ, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.